சொந்த வீடு வாங்குறது எவ்வளவு முக்கியம், அதை வாங்குறதுக்கு Middle Class people அவங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ தியாகம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபீல் குட்டாக சொல்லியிருக்கிற படம் தான் 3BHK.
வீடு பார்க்க ஆரம்பிச்சிடலாமா?
வாசுதேவனுக்கு ஒரு ஒய்ஃபு, 2 பசங்க. தன்னோட குடும்பத்துக்காக மாடா உழைக்கிறாரு. தேவைப்படுற எல்லாத்தையுமே தானே பண்ணுறாரு. அவரோட வாழ்க்கையோட லட்சியமே ஒரு சொந்த வீடு வாங்குறது தான். அதுக்கு இன்னொரு காரணமும் பின்னாடி இருக்கு. ஏன்னா
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
வாடகை வீட்டு ஓனருங்க பண்ணுற டார்ச்சரும் தான். வாசு இத்தனை வருஷம் வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு 7.5 லட்ச ரூபா கையில் வச்சிருக்காரு.
சமூகம் பெரிய இடம் போல இருக்கு. தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுடுங்கோ. எப்படியா?
வீடு வாங்க மீதி காசை எப்படியெல்லாம் ரெடி பண்ணலான்னு ஃபேமிலியாக சேர்ந்து ஒரு டார்கெட் சேட் ரெடி பண்ணுறாங்க. வாசுவுக்கு 2 பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. பசங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்னு நல்லா செலவு பண்ணி தான் படிக்க வைக்கிறாரு. பொண்ணு நல்லா படிக்கிறா, ஆனால் பையன் தான் சரியாக படிக்க மாட்டேங்கிறான். அதனால அவன் 12th கம்மியாக மார்க் எடுத்துடுறான். அவன் எடுத்த மார்க்குக்கு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் கிடைக்காது. பையன் இன்ஜினியரிங் படிக்க ஆசைப்படுறான், அவன் ஃபியூச்சரும் நல்லா இருக்கணும்னு மேனேஜ்மெண்ட் சீட்டில் பே பண்ணி அவனை இன்ஜினியரிங் காலேஜ் சேர்த்து விட்றாரு வாசு. பைசா கொஞ்சம் காலேஜுக்கு போயிட்டதுனால வீடு வாங்குற டார்கெட் கொஞ்சம் தடுமாறுது. வாசுவோட ஆஃபீஸில் ஓனரோட பையன் சிஸ்டமில் தான் நீங்கள் அக்கௌண்ட்ஸ் பார்க்கணுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறான். இத்தனை வருஷமாக கையிலேயே கணக்கு பார்த்து பழக்கப்பட்ட வாசுவுக்கு இப்போ வேறு ஆப்ஷனும் இல்லாததுனால டேலி கிளாஸ் போய் அதையுமே கற்றுக்கிறாரு. டே நைட்டாக உட்காந்து டேலி கற்றுக்கிட்டதுனாலையும் அதுலேயே வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனாலையும் வாசுவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடுது. அவர் இத்தனை மாசமாக சேர்த்து வச்ச பணம் எல்லாம் ஆப்ரேஷனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கே போயிடுது. மறுபடியும் வாசுவும் அவரோட ஃபேமிலியும் நம்மளால வீடு வாங்க முடியலையேன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்போ பையன் காலேஜ் முடிச்சிடுறான். அவன் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி வீடு வாங்குவான்னு நினைக்கிறாரு. இந்த ப்ரெஷர்லேயே பிரபுவும் கஷ்டப்பட்டு படித்து எல்லா ரவுண்டும் கிளியர் பண்ணிடுறான். ஆனால் ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூவில் போயிடுது. இப்போ வாசுவும் அவரோட ஃபேமிலியும் மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துலயே வந்து நிற்கிறாங்க. இதுக்கப்புறமும் லைஃப்பில் இந்த ஃபேமிலி என்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணாங்க, வீடு வாங்கினாங்களா இல்லையாங்கிறத எமோஷ்னலாக சொல்லியிருக்கிற படம் தான் 3BHK.